வணக்கம் உறவுகளே, இப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு காணொலிக்குள் வரலாம். இன்று யூன் மாதம் முதலாம் தேதி ஆரம்பித்திருக்கிறது. புதிய ஒரு நாளிலே உங்களை சந்திக்கின்றேன். சரி உறவுகளே, இன்றைய தினம் யாராலும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு இடம்பெற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளை கடந்து செல்கின்றோம். யாழ்ப்பாணத்தின் யாழ்ப்பாணத்தின் என்று சொல்வதை விட இலங்கையில் ஒரு மிக பெரும் பொக்கிஷமாக இருந்து வருகின்ற யாழ்ப்பாணத்தை அடையாளப்படுத்துகின்ற யாழ் நூல் நிலையம் எரிக்கப்பட்டு இன்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன. தமிழர்களின் மிகப்பெரிய சொத்து என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட கையெழுத்து பிரதிகள், நூல்கள் இருந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த மாபெரும் பொக்கிஷம் ஒரு இரவில் விசமிகளால், அதாவது திட்டமிட்டு இலங்கையில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளால் யாழ்ப்பாணத்திலே களமிறக்கப்பட்ட காடையர் கும்பலால் எரித்து நாசமாக்கப்பட்டு சாம்பல் ஆக்கப்பட்டது என்று சொல்லப்படுகின்ற வகையில் அந்த இடம் எரிந்து முற்றுமுழுதாக சாம்பலாகி போய் சாம்பல் மேட்டின் ஒரு குவியலாக காலம் கடந்தும் பல வருடங்களாக நிமிர்ந்து நின்ற அந்த நூலகம் இப்பொழுது மீள் நிர்மாணம் செய்யப்பட்டு இருந்தாலும் கூட வரலாறுகள் எப்பொழுதும் மறக்க முடியாதவை என்ற வகையிலே அந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். எங்களது வரலாறுகள், எங்களது முன்னோர்கள் பயன்படுத்திய பல்வேறுபட்ட எழுத்துச் சுவடிகள், பல்வேறுபட்ட நூல்கள் இருந்த அந்த பொக்கிஷம் ஒரு இரவிலே எரித்து சாம்பலாக்கப்பட்டது. எங்களது பொக்கிஷம் என்று சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாணத்தின் நூலகத்தில் இருந்த பல்வேறுபட்ட எழுத்துச் சுவடிகள், எங்களது முன்னோர்கள் எழுதி வைத்ததாக சொல்லப்படுகின்ற அந்த எழுத்துச் சுவடிகள் பல எரிந்து நாசமாகி போயின. பலருக்கு தெரியாத பல விடயங்கள் இப்பொழுது யாழ்ப்பாணம் நூலகத்தில் இருக்கின்றன. நீங்கள் எத்தனை காலத்து பத்திரிகைகள் கூட இப்பொழுது அங்கே வாசிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றன. கடந்த காலங்கள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முற்பட்ட பத்திரிகைகள் கூட இன்று வரை அங்கே இருக்கின்றன. அந்த காலத்தில் வாழ்ந்தவர்களுக்கு அவர்கள் காலத்தில் பயன்படுத்திய பத்திரிகைகள் ஆண்டுதோறும் வரிசையாக அங்கே இருக்கின்றன. அவற்றை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து இலங்கைக்கு யாராவது வருவீர்களாக இருந்தால் நீங்கள் அந்த நூலகத்துக்கு விசிட் பண்ணி அவற்றை பார்த்து கொள்ளலாம். ஆனால் காணொலி எடுத்துக்கொள்ள முடியாது. அது அந்த நூலகத்தினுடைய ஒரு சட்டமாக இருக்கிறது. சரி உறவுகளே, அந்த செய்தியை உங்களோடு கடந்து சென்று கொண்டு நேற்றைய தினத்தின் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் நான் உங்களுக்கு தெரிவித்திருந்தேன் இந்த பிள்ளையானின் கொலைகள் எப்படி இடம்பெற்றன, என்னென்ன கொலைகள் இடம்பெற்றன என்பது தொடர்பாக உங்களோடு பகிர்ந்திருந்தேன். சரி, அதன் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட விடயங்களை இன்றைய தினமும் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம்.
சரி உறவுகளை, யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. ஆதரவு தருகின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். சரி, பின்னூட்டத்திலே பல விடயங்கள் பார்த்திருக்கிறேன். அவை தொடர்பாக பிறிதொரு காணொலியிலே பேசிக்கொள்ளலாம். ஏனென்றால் பிள்ளையானின் விடயம் பேசுகின்றபடியால் நீங்கள் போடுகின்ற பின்னூட்டங்கள் தொடர்பான தகவலுக்கு பதிலளிக்க முடியாமல் இருக்கிறது. அவை தொடர்பாக ஒரு காணொலியிலே பேசிக்கொள்ளலாம். அதே வேளையில் நான் குறிப்பிட்டிருந்தேன், இந்த சாந்தன் யார், சாந்தன் ஏன் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்குள் வந்தார், ஏன் கொல்லப்பட்டார் என்பது தொடர்பாக பிறிதொரு காணொலி உங்களுக்காக வரும். சரி, இப்பொழுது இந்த சிஐடியினர் விசாரணைகளை துரிதப்படுத்தி இருக்கிறார்கள். பல்வேறுபட்ட விசாரணைகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த விசாரணைகளில் திடுக்கிடும் பல தகவல்கள் இப்பொழுது அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. சாட்சியாக ஒருவர் மாறியிருக்கிறார். சாட்சியாக மாறியவர் புலனாய்வு பிரிவுக்கு என்னென்ன தகவல்களை தெரிவித்திருக்கிறார் என்கிற தகவலைத்தான் நான் உங்களோடு தெரிவித்து வருகிறேன். யார் கொலை செய்தார்கள், யார் யாரை கொலை செய்தார்கள், எங்கு கொலை செய்தார்கள், எங்கு அவர்களை வீசினார்கள் அல்லது எரித்தார்கள் அல்லது புதைத்தார்கள் அல்லது என்ன தேவைக்காக இவர்கள் கடத்தப்பட்டார்கள் என்பது தொடர்பான தகவல்களை நாங்கள் பார்த்த வண்ணம் இருக்கிறோம். சரி, இப்பொழுது ஒவ்வொரு விடயமாக பார்த்துக் கொள்வோம். முதலாவது விடயமாக நாங்கள் பார்க்க இருப்பது, முதலாவது கொலை சதீஷ்குமார் சந்திரராஜா. மறந்திருக்க மாட்டீர்கள். மட்டக்களப்பு கோட்டமுனை கனிஷ்ட மகாவித்தியாலயத்தில் கல்வி கற்று வருகின்ற ஒரு மாணவியின் கொலை அந்த காலத்தில் மிகவும் பெரிதாக பேசப்பட்ட ஒரு கொலையாக இருந்தது. எட்டாம் தேதி நாலாம் மாதம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கடத்தப்பட்ட அந்த மாணவி முப்பது மில்லியன் ரூபாய் பணம் கேட்டு அவரது பெற்றோரிடம் மிரட்டப்படுகிறார். மிரட்டப்படுகின்ற வேளையில் அந்த பணம் கொடுக்கப்படாத காரணத்தினால் அந்த சிறுமி கொலை செய்யப்பட்டு கிணற்றிலே போடப்படுகிறார். இது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மீது சுமத்தப்பட்ட ஒரு கொலையாக இருந்திருந்த வேளையில் தொடர்ச்சியாக அதற்காக நீதி கேட்டு இருபத்தைந்து மாணவர்கள் அந்த அந்த கனிஷ்ட மகா வித்தியாலயத்திலே கல்வி கற்ற அந்த மாணவர்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்ட ஒரு போராட்டத்தின் பயனாக அந்த தமிழ் மக்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற நால்வர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதில் ஒருவர் கந்தசாமி ரதீஷ்குமார், மற்றவர் திவ்யசீலன். இந்த திவ்யசீலனை மட்டக்களப்பில் தெரியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். அரச புலனாய்வு பிரிவோடு சேர்ந்து இயங்கி பல்வேறுபட்ட கொலைகளோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற இந்த திவ்யசீலன், இவர்கள் இருவர் உட்பட நால்வர் அந்த வேளையிலே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவர்கள் தான் அந்த கொலையோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்பது போன்று அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஆனால் பின்னணியில் இருந்தவர் இந்த பிள்ளையார். இவரால் ஏவப்பட்டவர்கள் இந்த பிள்ளையை கடத்தி இவரிடம் கப்பம் பெற்று கப்பம் பெறுவதன் நோக்கிலே இந்த பிள்ளை கடத்தப்பட்டிருந்தார். அதன் பிற்பாடு அந்த பிள்ளை கொலை செய்யப்பட்டிருந்தார். எனவே இது தொடர்பாக இவர்கள் கைது செய்யப்பட்ட வேளையில் இவர்கள் அங்கிருந்த மட்டக்களப்பு பகுதியில் இருந்த இராணுவத்தினரால் இவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்.
எதற்காக கொல்லப்பட்டார்கள் என்றால் உண்மையிலேயே அந்த வேளையில் இருந்தே சாட்சியங்கள் அளிக்கப்பட்டு வந்து கொண்டே இருக்கின்றன. இவர்கள் நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டு குற்றங்கள் விசாரிக்கப்பட வேண்டிய காலகட்டத்தில் இவர்களே தங்களது தீர்ப்பை கையில் எடுத்து தீர்ப்பு வழங்குகின்ற நாயகர்களாக அன்றைய காலகட்டத்தில் விளங்கியதன் ஒரு பயனாகத்தான் இந்த கொலைகள் அன்றைய தினம் அங்கே இடம்பெற்றிருந்தன. ஒரு மாணவியை கொலை செய்தவைக்காக நான்கு உயிர்கள் இவர்களால் எடுக்கப்பட்டிருக்கின்றன. உயிர்கள் போகின்ற வேளையில் எல்லாமே உயிர்களாகத்தான் பார்க்கப்படும். ஆனால் இவர்கள் செய்த விடயங்கள் வேறு. ஆனால் உயிர்கள் என்று பார்க்கின்ற வேளையில் நான்கு உயிர்கள், அந்த குழந்தையின் உயிரோடு சேர்த்து ஐந்து உயிர்கள் அனாவசியமாக அந்த இடத்திலே பறிக்கப்பட்டிருக்கின்றது முப்பது மில்லியன் பணத்திற்காக. அடுத்து வருகின்ற கொலை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தை மாதம் முப்பத்தி ஓராம் திகதி மட்டக்களப்பில் இருந்து வவுனியா நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த டிஆர்ஓ என்ற நிறுவனத்துக்கு சொந்தமான ஒரு ஊழியர் கொண்ட குழு மறிக்கப்படுகிறது. மறிக்கப்பட்டு அதில் இருந்த பெண்கள் உட்பட பலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். கைது செய்யப்பட்ட பெண்கள் யாவரும் மானபங்கப்படுத்தப்பட்டு பாலியல் துன்புறுத்தப்பட்டு அதன் பிற்பாடு அதில் வந்த அத்தனை பேருமே கொலை செய்யப்பட்டார்கள். இதிலே தனுஷ்கோடி பிரேமினி, கணக்காளர் சண்முகநாதன், சுரேந்திரன், தம்பிரான், வசந்தராசா, ரவீந்திரன் போன்ற பத்து பேர் இதிலே அடங்குகிறார்கள். இவை தொடர்பான தகவலும் புலனாய்வு பிரிவின் சாட்சியாக மாறியிருக்கின்ற நபரால் இவை தொடர்பான தகவல்களும் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த ரவீந்திரநாத்தின் கடத்தலின் பிற்பாடு ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு மட்டக்களப்பு கொண்டு வரப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டார் என்றே இன்று வரை அவரது குடும்பத்தால் நம்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கடத்தலுக்கு முன்னதாக ஒரு பேராசிரியர் கடத்தப்பட்டிருந்தார். பாலகுமாரன் என்று சொல்லப்படுகின்ற முன்னே நாள் பேராசிரியர் ஒருவர் கடத்தப்பட்டிருந்தார். கடத்தப்பட்ட அவர் அப்பொழுது கருணாவும் பிள்ளையானும் சேர்ந்திருந்த காலம் என்று சொல்லப்படுகின்ற அந்த காலகட்டத்திலே கடத்தப்பட்ட அவர் அந்த பதவியிலிருந்து ராஜினாமா செய்தால்தான் உங்களை விடுதலை செய்வோம் என்று அவரிடம் கேட்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய அவர் இப்பொழுதும் சாட்சியாக இருந்து வருகிறார் என்று நினைக்கின்றேன். அவரிடம் அவரிடம் கேட்கப்பட்ட அந்த கோரிக்கைக்கு அமைய அவர் தனது பதவியை ராஜினாமா செய்ததன் அடிப்படையிலேயே அவர் உயிரோடு விடப்பட்டார். ஆனால் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு அவர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார். இந்த கொலை தொடர்பாகவும் இப்பொழுது இது தொடர்பாகவும் இப்பொழுது அந்த நபரால் பல கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதி மே மாதம் என்று நினைக்கின்றேன். மே மாத பகுதியிலே மெனிக் ஃபார்மில் இருந்து மெனிக்ஃபார்ம் முகாமிலிருந்து வெளியே வந்த ஒரு முப்பது பேர் அடங்கிய குழுவினர் வெள்ளை வானிலே கடத்தப்பட்டார்கள். கடத்தப்பட்டு இவர்கள் மட்டக்களப்பு பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு மிகப்பெரிய சித்திரவதைகள் அவர்களுக்கு மேற்கொள்ளப்பட்டு அவர்களது உடல்கள் யாவும் மட்டக்களப்பு கடலிலே வீசப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு இருக்கின்றன.
அதே வேளையில் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பாகவும் புலனாய்வு பிரிவு மண்டையை போட்டு குழப்பிக் கொண்டு இருக்கிறது. அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், சுரேஷ் சாலே என்று சொல்லப்படுகின்ற புலனாய்வு அதிகாரி இவர்களின் பின்னணியிலே செயற்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இதுவரை ஏன் சுரேஷ் சாலி கைது செய்யப்படவில்லை என்று பல்வேறுபட்ட சந்தேகங்கள் பலருக்கு எழுந்திருக்கலாம். ஆனால் இந்த சந்தேகங்களுக்கான விடை இன்னும் கிடைக்கவில்லை. அது தொடர்பாக புலனாய்வாளர்கள் இப்பொழுது ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மிக விரைவிலே ஒரு தகவல் வெளியிடப்படும் என்றே நம்பப்படுகிறது. இப்பொழுது பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இத்தனை கொலைகளுக்குமான சாட்சியாக ஒருவர் சிக்கியிருக்கிறார். இவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் கடந்த வியாழக்கிழமை இவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இவர் கொழும்புக்கு அழைத்து செல்லப்பட்ட பிற்பாடுதான் பிள்ளையானின் அலுவலகத்திலே இந்த தேடுதல்கள் எல்லாம் இடம்பெற்று இருக்கின்றன. எனவே இது மாத்திரமன்று பல்வேறுபட்ட மறைக்கப்பட்ட கொலைகள், வெளிவராத கொலைகள், பல்வேறுபட்ட கப்பம் பெறுதல் என்று இப்பொழுது மக்கள் சாட்சிகளாக அல்லது அதே வேளையில் அரசியல்வாதிகள், அந்த காலகட்டத்தில் இருந்த அரசியல்வாதிகள் பலரும் இப்பொழுது அரச புலனாய்வு பிரிவுக்கு தங்களது சாட்சியங்களை தெரிவித்து வருகிறார்கள். இதன் அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு கைதாக முப்பது பேர் அடங்கிய பிரதான கைதாக முப்பது பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதல் தடவையாக முப்பது பேர் ஒரே தடவையிலே கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் தான் இந்த அலுவலகத்தில் இடம்பெற்ற தேடுதலாகவும் இருந்து வருகின்றன. தேடுதலிலே பல்வேறுபட்ட முக்கிய கோப்புகள் அவர்களிடம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. துப்பாக்கி ரவைகள் பலவும் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஏன் இந்த துப்பாக்கி ரவைகள் இவரது அலுவலகத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தன என்பது தொடர்பான விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது தவிர ஈஸ்டர் பண்டிகைக்கு என்ன நடைபெற்றது என்பது தொடர்பான தகவல் அடுத்து வருகின்ற இன்னொரு காணொலியிலே நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். சரி உறவுகளை, இது தொடர்பான உங்களது ஆக்கபூர்வமான கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். இது தவிர இன்னும் பலருக்கு இந்த பிள்ளையான் செய்த கொலைகள், கொள்ளைகள், கடத்தல்கள் சம்பந்தமான தகவல்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். அவை தொடர்பாக நீங்கள் இப்பொழுது அரச புலனாய்வு பிரிவுக்கு நீங்கள் அவற்றை தெரிவிக்கலாம் என்கின்ற ஒரு விடயத்தையும் தெரிவித்துக் கொண்டு, என்ன நடந்தாலும் ஒரு விடயத்துக்காக இவர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள். அந்த விடயம் நிறைவேறுகின்ற வேளையிலே விடயத்துக்காக பாவிக்கப்பட்டவர்கள் தூக்கி வீசப்பட்டிருக்கிறார்கள். அதுதான் இப்பொழுது நடைபெற்றிருக்கிறது. இது இனி வருகின்ற தமிழர்களுக்கு இது ஒரு படிப்பினையாக அமைய வேண்டும். உங்களை பாவித்துவிட்டு தங்களது தேவை முடிந்த பின் அவர்கள் தப்பித்துக் கொண்டார்கள், தமிழர்கள் மாட்டுப்பட்டிருக்கிறீர்கள். இதுதான் காலம் கடந்தும் பல உண்மைகள் வெளிவருவதற்கு காரணமாக இருக்கின்றன. அதாவது அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொல்லும் என்று சொல்வார்கள். அது இப்பொழுது நடந்திருக்கிறது. சரி உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.